அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வட்டம் 11 NS பெண்கள் மேல்நிலை பள்ளி மாணவர்கள் சேர்ந்து ஒரு சிறிய வீதி நாடகம் நடிக்க உள்ளோம். தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும். கதாபாத்திரங்கள்: அப்பா கதிர், அம்மா வள்ளி, ஆயா மகள் லட்சுமி, மகன் முருகன், நாட்டாமை, வெளிநாட்டவர் 2 பேர், ட்ரம்ப், ரொனால்டோ. காட்சி 1, இல்லம்.
மணி 5 ஆச்சு, இன்னும் அந்த மனுஷன் எழுந்திருக்கல. எப்ப கொல்லைக்கு போய் எப்ப நாத்து நடுறது? வெயில் வேற வந்துடும்.
ஏன் விடியறதுக்குள்ளே கத்துற? நேத்தே ஆளுங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சாச்சு. அவங்களாம் விடியறதுக்குள்ளே வந்துருவாங்க. நான் சீக்கிரமா கொல்லைக்கு போறேன். நீனும் அம்மா பசங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்துருங்க. சரி.
அன்னை மொழியே அருமை தமிழே வணக்கமுங்க. என்ன பாடாம பாட வச்ச தமிழக அரசுக்கு முதல் வணக்கம். என் வில்லுக்கு சலங்கையிட்ட கலை திருவிழாக்கு முதல் வணக்கம். பல புதுமைய புகுத்தி வரும் கல்வி அமைச்சருக்கு வணக்கமுங்க. பரிசு முதுமை என்ற போதிலும் இல்லை இல்லை என்ற போதிலும் இந்த போட்டியில் வெல்லும் வரை அடிக்காது எங்க முழக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க.
எங்கள் வில்லிசை குழுவின் வில்லிசையை கேட்க இங்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் எங்கள் வில்லிசை குழுவின் சார்பாக வணக்கம். வில்லிசை குழுவினர் மதுமிதா,
ஐஸ்வர்யம், மாலதி, தர்ஷினி.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமாம், வில்லினில் பாட தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட
வந்தருள்வாய் கலை மகளே, கலகலப்பா பாட்டு பாடியே கலக்க வந்தோம்.
ஆமாம், கலக்க வந்தோம், கலகலப்பாய் பாட்டு பாடியே கலக்க வந்தோம்.
பசுமை பாரம்பரியம் பற்றி வில்லிசையில் பாட வந்தோம்.
பசுமை பாரம்பரியம் பற்றி வில்லிசையில் பாட வந்தோம்.
பசுந்தமிழ் மொழியாலே கலை விழாவில்
பசுந்தமிழ் மொழியாலே கலை விழாவில்
கருத்துடனே பாட வந்தோம்.
கருத்துடனே பாட வந்தோம்.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
நான் இன்னும் தொடங்கவே இல்லையே மாலதி, அதுக்குள்ளே உனக்கு சந்தேகமா?
ஆமாக்கா, எனக்கு தொடக்கமே சந்தேகமா தான் இருக்கு.
சரி சொல்லு, அப்படி என்ன உனக்கு சந்தேகம்?
கலைமகளே கலைமகளேன்னு கூப்பிடுறீங்க, வர வழியில யாராச்சும் விட்டுட்டாக்கா வந்துட்டோம்.
கலை திருவிழாக்கு வந்துட்டு கலை மகளை கூப்பிடலன்னா நல்லாவா இருக்கும்? நீயே சொல்லு.
எனக்கு இப்ப புரிஞ்சிடுச்சுக்கா, கலை திருவிழாவுக்கு அழகே கலைமகள் தானே.
சரி தொடங்கலாமா?
ஓ, தொடங்கலாமே.
அக்கா, பசுமையா அப்படின்னா என்னக்கா? எதையெல்லாம் பசுமைன்னு சொல்றீங்க?
பசுமைங்கிறது இயற்கையின் மூச்சு தர்ஷினி. மரங்கள், மலைகள், புற்கள், வயல்வெளி இது எல்லாம் சேர்ந்ததுதான் பசுமை.
அப்ப இது எல்லாமே இயற்கையோட சக்திகள் இல்லையாக்கா?
ஆமாம் புஷ்பராணி, நீ சரியா சொல்லிட்ட. இயற்கையோடு வாழ்வதே வாழ்க்கை. அதை பத்தி ஒரு பாட்டு பாடலாமா?
ஓ, பாடலாமே. பொய்யாரே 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 பொய்யர பொய்யா பொய்யர பொய்யா.
நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே. நீர் நிலம் காற்று உன் நண்பர்களா மாற்று, உன்னை போல நேசிக்கணுமே, அத மாசில்லாம காக்க வேணுமே.
அக்கா, இயற்கை வளத்தை பாதுகாத்தா மட்டும் போதுமா?
போதாத ஐஸ்வர்யம். விவசாயம் இந்தியாவின் உயிர்நாடி. கிராமங்களின் ஜீவனாய் இருப்பது விவசாயம். இதைதான் வள்ளுவரும் ஒரு குறளா கூட குறிப்பிட்டிருக்காரு.
அக்கா அக்கா, அந்த திருக்குறளை நான் சொல்லட்டுமா?
அதுக்கு என்ன மாலதி, சொல்லு கேப்போம்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு திருவள்ளுவரே திருக்குறள்ல சொல்லியிருக்கிறாருக்கா.
அக்கா, அவதான் திருக்குறள் சொல்லிட்டா, நான் வேணா அதுக்கேத்த பொருள் சொல்லட்டுமா?
குறளை சொல்லிட்டாலே பொருளை சொல்லலையே நினைச்சேன். நீ சரியான நேரத்துல சொல்ல போற ஐஸ்வர்யம். சொல்லு, எல்லாரும் கேட்போம்.
உழுதுண்டு வாழ்பவர்களே உண்மையான வாழ்க்கையை வாழ்பவர்கள். மற்றவர்கள் எல்லாம் பிறரை தொழுதுண்டு பின் செல்பவர்களே ஆகும்.
மாலதியும் ஐஸ்வர்யமும் குறளையும் பொருளையும் ரொம்ப அருமையா சொன்னீங்க.
ஆமா, விவசாயத்துக்கு என்னெல்லாம் முக்கியமா தேவைக்கா?
அது கூட தெரியாதா மாலதி உனக்கு?
சரி விடுடி, அவளுக்கு தெரியல போல. வேற யாருக்காச்சும் அதை பத்தி தெரிஞ்சா சொல்லுங்களேன்.
அக்கா, எனக்கு தெரியும், நான் வேணா சொல்லட்டுமா?
உன் காந்த குரலால பாட்டாவே பாடிடேன் தர்ஷினி.
சரிங்க அக்கா. வானளவு உலகத்துல வரப்பளவு கதிரு புள்ள, அளவு தேவையில்ல, மழையே வேண்டும் புள்ள. நாம வேண்டி கொண்டாலும் வேண்டா விட்டாலும் சாமி கொடுக்கும் புள்ள.
வானளவு உலகத்துல வரப்பளவு கதிரு புள்ள, அளவு தேவையில்ல, மழையே வேண்டும் புள்ள. நாம வேண்டி கொண்டாலும் வேண்டா விட்டாலும் சாமி கொடுக்கும் புள்ள. ஸ்வைங் ஸ்வைங் பவன், ஸ்வைங் ஸ்வைங் பவன்.
அக்கா, மழை பொழிய நம்ம என்னெல்லாம் பண்ணணும்?
விதவிதமான மரங்களை நட்டு வளர்த்தாலே போதும் ஐஸ்வர்யம், நம்மளுக்கு போதுமான மழையை பெறலாம். இதனால வெயிலும் கூட குறையும்.
சரிக்கா.
பசுமையை பாதுகாக்க வேற என்னக்கா பண்ணணும்?
ஏ ஏ ஏ ஏ சொல்றேன் கேளு, சொல்றேன் கேளு, ஊருக்குள்ள நீரை சேமிக்கணும், அட நதிகள் இணைப்ப நாடும் நடத்திடணும்.
சொல்லு அக்கா, சொல்லு அக்கா. ஊருக்குள்ள நீரை சேமிக்கணும், அட நதிகள் இணைப்ப நாடும் நடத்திடணும்.
ஏ ஏ ஏ ஏ கருத்த புள்ள, செவத்த புள்ள, நெகிழி பயன்பாட்டை நாமும் குறைச்சிக்கணும், மண் வளத்தை நாமும் காக்க வேணும்.
சொல்லு அக்கா, சொல்லு அக்கா. நெகிழி பயன்பாட்டை நாமும் குறைச்சிக்கணும், மண் வளத்தை நாமும் காக்க வேணும்.
ஏ ஏ ஏ ஏ சொல்றேன் கேளு, சொல்றேன் கேளு, நம்ம புள்ளைங்கெல்லாம் நாளைக்கு வாழ வேணும், பசுமை விதைய நாமும் விதைக்க வேணும்.
சொல்லு அக்கா, சொல்லு அக்கா. நம்ம பிள்ளைங்கெல்லாம் நாளைக்கு வாழ வேணும், பசுமைய நாமும் விதைக்க வேணும்.
விவசாய பசுமையை பத்தி பார்த்துட்டோம், பாரம்பரியத்தை பத்தி பார்க்கலாமாக்கா?
இதோ இப்போ பார்க்கலாம் மாலதி. வழி வழியாய் வாழ்ந்து வந்த வாழ்க்கைதான் பாரம்பரியம்.
வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கைதான் பாரம்பரியம்.
வழி வழியாய் வாழ்ந்து வந்த வாழ்க்கைதான் பாரம்பரியம்.
வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கைதான் பாரம்பரியம்.
பழங்களும் காய்களும் உண்டதும் பாரம்பரியம்.
பழங்களும் காய்களும் உண்டதும் பாரம்பரியம்.
குழந்தைகள் விளையாடிய விளையாட்டும் பாரம்பரியம்.
குழந்தைகள் விளையாடிய விளையாட்டும் பாரம்பரியம்.
பாரம்பரியத்துல இவ்வளவுதான் இருக்காக்கா?
இன்னும் இருக்கே புஷ்பராணி,
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பாட்டாவே பாடிடலாமா?
ஓ, பாடலாமே.
வந்தார வாழ வைத்த பூமி, புயல் வந்தாலும் அசையாது பாரு. அட பன்னாட்டு வணிகரையும் முன்னேத்தி வாழ வைத்த பொன்னான கதை ஒண்ணு கேளு.
அட பொன்னான கதை ஒண்ணு கேளு. வந்தார வாழ வைத்த பூமி, புயல் வந்தாலும் அசையாது பாரு. அட பன்னாட்டு வணிகரையும் முன்னேற்றி வாழ வைத்த பொன்னான கதை ஒண்ணு கேளு. அட பொன்னான கதை ஒண்ணு கேளு.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்க்கா.
புஷ்பராணி, உனக்கும் அடி சந்தேகம்?
ஆமாக்கா.
இப்படியே சந்தேகம் சந்தேகம்னு சொன்னீங்கன்னா எப்படி வில்லுப்பாட்டை முடிக்க முடியும்?
கோச்சிக்காதீங்கக்கா, சொல்லுங்கக்கா.
சரி சொல்லுடி, அப்படி என்ன உனக்கு சந்தேகம்?
பாரம்பரியத்துல நடனம் கூடவாக்கா இருக்கு?
இருக்குதே தர்ஷினி,
கொஞ்சம் அதை சொல்லுங்களேன்.
சொல்லிட்டா போச்சு. கோலாட்டம் கும்மியாட்டம் கரகாட்டம் மயிலாட்டம்,
கோலாட்டம் கும்மியாட்டம் கரகாட்டம் மயிலாட்டம்,
Villupattu பரதம் தெருக்கூத்து பொம்மலாட்டம்.
Villupattu பரதம் தெருக்கூத்து பொம்மலாட்டம்.
அக்கா, பாரம்பரியத்தை பத்தி நான் ஒரு பாட்டு பாடட்டுமாக்கா?
நீ தாண்டி ஆரம்பத்துல இருந்து ரொம்ப துரு துருன்னு இருக்க, பாடு கேப்போம்.
மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும்,
ஆமா, மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும்.
சின்ன பொண்ணு பாட்டில தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு.
போடு சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெக்கு சீமையோட கதை இருக்கு.
வாக்கிய வரப்பு பாட்டு பாடும் மயிலு மறைச்சு ஆட்டம் போடும்.
ஆமா,
வாய்க்கா வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிய மறைச்சி ஆட்டம் போடும்.
கருப்பசாமி கோவில சுத்தி எங்க கரகம் எல்லாம் ஆடி வரும்.
ஆமா,
கருப்பசாமி கோயில சுத்தி எங்க கரகம் எல்லாம் ஆடி வரும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும்.
அக்கா அக்கா, நீங்க எல்லாம் ஒரு பாட்டு பாடுனீங்களே, இப்ப நான் ஒரு பாட்டு பாடட்டுமா?
அதுக்கு என்ன ஐஸ்வர்யம், பாடு. உன் ஆசைய நான் கெடுப்பானே.
சரி பாடு கேளுங்கக்கா. பாடட்டுமாக்கா?
தொண்டையெல்லாம் சரி பண்ற, ரொம்ப நல்லா பாடுவ போல.
தெம்மாங்கு மெட்டொன்னு தேடி நம் நாட்டு புகழெல்லாம் பாடு.
தெம்மாங்கு மெட்டொன்னு தேடி நம் நாட்டு புகழெல்லாம் பாடு.
கரகாட்டம் ஒயிலாட்டம் ஆடி விஞ்ஞான வியப்பெல்லாம் கூறு.
கரகாட்டம் ஒயிலாட்டம் ஆடி விஞ்ஞான வியப்பெல்லாம் கூறு.
ஹொய் ஹொய்.
அக்கா, இதோட முடிச்சுக்கலாமா?
இப்ப எப்படி ஆஃப் பண்றேன் பாரு. எங்கு
பிறந்தோம் எங்கு வளர்ந்தோம் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள். பாரத பூமியில் ஒன்றாய் வாழ்ந்து பேசி பழகும் கிள்ளைகள், பேசி பழகும் கிள்ளைகள். சத்தியம் எங்கள் வேதம், சமத்துவம் எங்கள் கீதம். சத்தியம் எங்கள் வேதம், சமத்துவம் எங்கள் கீதம். வருவதை பகிர்ந்து உண்போம், வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம் என்போம்.
அக்கா, கடைசியா மங்களம் பாடாம முடிக்கிறீங்களே, எப்படிக்கா?
மங்களம் பாடாம முடிக்க முடியுமா மாலதி? இப்ப பாடிடலாம்.
வாழியவே பல்லாண்டு காலம் வாழியவே, வளமான பாரதம் வாழியவே, பசுமையும் பாரம்பரியமும் வாழியவே, முதல்வர் ஐயா வாழியவே,
நம்ம அவர்களையும்
வாழியவே, வாழியவே, வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே, வாழிய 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 வாழியவே,
வாழியவே, பல்லாண்டு காலம் வாழியவே.
வணக்கம், நன்றி.